ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பொறுத்து மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும், கூடவே இந்த மாதம் எளிமையாக இருக்கிறதுக்கு கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையிறதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான ராசிநாதனாக பெற்றிருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் இப்போ வக்ரமாக இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட வேகம், விவேகம் இப்படி எல்லாத்துலேயும் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக இந்த மகரம் ராசி நேயர்கள் வந்து காணப்படுவாங்க. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரகநிலைகளை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் ஏற்ற தாழ்வுகளோட வந்து இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே சூரியன், புதன், கேது இந்த கிரகங்கள் எல்லாமே இணைந்து தான் வந்து இருக்க போகிறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களாக இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் தான் வந்து இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் உங்களுக்கு 8வது வீட்டில் கேதுவோட வந்து சேர்ந்துருக்கிறாரு. ஸோ கேது பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது இருக்கும். ஏன்னா கேது அப்படின்றவர் ஒரு சில நேரங்களில் பாதிப்புகளை வந்து கொடுக்கக்கூடியவர் தான். இவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ராகு பகவான் 2வது வீட்டில் இருக்கிறாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 3வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. அதே போல் குரு 6வது வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதம் முழுக்க இந்த கிரகநிலைகள் இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. செவ்வாய் மட்டும் 9வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு செவ்வாய் 9வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, மகர ராசி நேயர்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறமா என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சனி பகவானை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ராசி நாதனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை பெற்றிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாற்றங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் நீங்கள் நிறைய சூழ்நிலைகளை வந்து கசப்பான ஒரு அனுபவங்கள் எல்லாம் கூட நீங்கள் வந்து பெற்றிருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க.
அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மாறப்போகுது. அதனால் நீங்கள் பயப்படாமல் இருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளானது இருந்துட்டு இருந்திருக்கும். அதுவும் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடினமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உயர் அதிகாரிகள் சொன்னதை நீங்கள் செய்திருந்தும் கூட ஒரு பலன் வந்து நீங்கள் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது உங்களுக்கு. ஏன்னா அவங்க நாங்கள் அதை பற்றி சொல்லவே இல்லை, பேசவே இல்லைன்ற மாதிரி மழுப்பிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நிறைய சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து தான் வந்திருப்பீங்க. நிறைய அவமானங்கள் வந்து அடைஞ்சிருப்பீங்க. கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு உறுதியாக மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து இருங்க. ஏன்னா எல்லா வகையிலையுமே நீங்கள் நிம்மதியை இழந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனி பார்த்தீங்கன்னா நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் வந்து தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சத்திட்ட வைங்க. பிரபஞ்சத்திட்ட நீங்கள் நல்லபடியாக பேசும் பொழுது அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்திகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதனால் நீங்கள் எதுவுமே வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாகவே வந்து திங்க் பண்ணுங்களேன். நேர்மறையான விஷயங்கள் வந்து சிந்தியுங்க. நான் எனக்கு இது நடக்கும், எனக்கு இது வேணும் அப்படின்னு நீங்கள் உரிமையாக பிரபஞ்சத்திட்ட வந்து கேளுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து கொடுப்பாங்க. சனி பகவான் 3வது இடத்துல உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க இருக்க போகிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா வேகம் விவேகம் எல்லாத்தோடும் நீங்கள் வந்து காணப்பட போகிறீங்க. அதே போல் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படின்றதே தெரியாது. அந்த இடத்துல நம்ம அதை பேசிட்டு வந்திருப்போம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை ராகு பகவான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால் பேச்சில் வந்து நிதானத்தோடு இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு 9வது வீட்டிலே தான் இருக்க போகிறாரு. அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முழுமையான கவனத்தை எடுக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு முக்கியமான நபரினுடைய ஆலோசனைகளும் இல்லாமல் எங்கேயும் போய் நீங்கள் தயவு செஞ்சு முதலீடுகள் எதையும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சிந்திக்கணும். ஒரு வேளை செய்துட்டோம் அப்படின்னா அதில் லாபமோ நஷ்டமோ நம்ம வந்து சந்தித்து தான் ஆகணும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு அது நல்லது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. நிறைய அனுபவங்களை வந்து நீங்கள் சேகரிக்கும் பொழுது தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களானது நடக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. அதனால் அந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் வந்து கவனமாகவே இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடுகளில் இழப்புகளை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நிதி இழப்புகள் ஏற்பட்டுடும். அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிறது தான். ஸோ எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், எந்த இடத்துல செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம சிந்தித்து செயல்படணும். யாராவது ஒரு நபர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல போய் அதை நம்ம வந்து செய்யவே கூடாது. நமக்கு அது சரிப்படுமா, நம்மளால் அதை செய்ய முடியுமா அப்படின்னு தான் நம்ம வந்து சிந்திக்கணுமே தவிர எல்லாரும் செய்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் போய் அதில் வந்து செய்யவே கூடாது. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பாதி உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து சாதகமாக தான் இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வேலையில் நல்ல வெற்றி வாய்ப்புகள்லாம் வந்து பெறுவீங்க. முற்பாதி உங்களுக்கு பதவி உயர்வும் வந்து கிடைக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு மாதத்தினுடைய ஆரம்பம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்த்துடுவீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதம் கொஞ்சம் மிதமானதாக இருக்கும். அதுக்காக ரொம்ப வந்து நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்க போகிறீங்க. ஆரம்பம் நல்லா இருந்தாலுமே கூட உங்களுக்கு போக போக நிறைய சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கடினமாக வந்து உழைக்கணும். நல்ல கான்சன்ட்ரேஷனோட வந்து படிங்க. அப்போ தான் உங்களால் வந்து நிறைய மதிப்பெண்களை வந்து பெற முடியும். ஸோ இன்னும் ஒரு சில காலங்களில் உங்களுக்கு தேர்வுகள் வரப்போகுது. அதனால் அதுக்கு நீங்கள் தயாராகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய வந்து எஃபோர்ட் எடுத்து வந்து படிக்கணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண் வந்து பெற முடியும். இந்த காலகட்டங்களில் காதல் உறவுகளானது ஒரு சிறப்பான ஒரு களமாக இருக்கும். ஸோ காதல் திருமணமானது உங்களுக்கு ஏற்படலாம். காதல் கைகூடி வரும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முதல் பாதியில் திருமணமாகி இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். பிற்பாதியில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் 7லேருந்து 8க்கு வேற போயிடுவார். ஸோ அதனால் கண்டிப்பாக உறவுகளுக்குள்ள பிரச்சனைகளை கொடுப்பார். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஸோ இதன் மூலமாகவே கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு அந்த இடத்துல சண்டை சச்சரவுகளானது உருவாகலாம். ஸோ பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குது. மகர ராசியை உடையவர்களுக்கு, அதாவது மனைவிக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லைனா மாமியார் மாமியாரோட பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புகளை மகர ராசினிகள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரதான் செய்யும். அதை நீங்கள் வந்து சமாளிக்கணும். அந்த திறமையை வந்து வளர்த்துக்கோங்க. அதற்கான முயற்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை உங்களால் சரி செய்யவும் முடியும். மேலும் மகர ராசி நேயர்களுக்கு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய விஷயங்களை போயிட்டு பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அதில் நல்ல அனுபவமும் கிடைக்கும். ஒரு சில இதில் வெற்றிகளும் வந்து பார்ப்பீங்க. மாதத்தினுடைய தொடக்கத்தில் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 10ல இருந்து 7வது வீட்டில் போய் அமர்ந்திருப்பார். ஸோ நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். பணியிடத்துல பதவி உயர்வுகள் எல்லாம் கொடுக்குறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் பாதி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ இதன் மூலமாகவே வியாபாரம் பெருக ஆரம்பிக்கும். அதன் மூலமாக நிறைய வெற்றிகள் பார்ப்பீங்க. புதன் 9வது வீட்டில் நுழையக்கூடிய நேரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகுது. படிப்புக்காக நீங்கள் வெளியூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட அதில் இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நீங்கள் நினைத்த இடத்துல போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி 3வது வீட்டுக்கு அதிபதியான குரு 6வது வீட்டில் இருக்கிறாரு. 2வது வீட்டையும் வந்து இவர் பார்க்குறாரு. ஸோ சகோதர சகோதரிகளுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய உதவியின் மூலமாக நிறைய வெற்றி வாய்ப்புகளும் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிதியின் மூலமாக நிதி நன்மைகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. 7வது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. அது மாதத்தினுடைய இறுதியில் 8வது வீட்டுக்கு அவர் போயிடுவார். ஸோ 7ல் இருக்கக்கூடிய வரைக்குமே உங்களுடைய உறவுகளுக்குள்ள அன்புகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. காதல் தருணங்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
நம்ம மாதத்தினுடைய பிற்பாதியில் 8வது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உறவுகளோட வாக்குவாதங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கவனமாக இருந்துக்கோங்க. 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சுக்கிரன் 8வது வீட்டில் நுழையும் பொழுது தான் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த டைமில் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. உணவு பழக்கத்தெல்லாம் அலட்சியம் காட்டாதீங்க. ஏன்னா இல்லைன்னா உடல்நல பிரச்சனைகள் நீங்கள் பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களில் மாற்றங்களை பார்க்குறதுக்கு பிற்பாதியில் கவனமாக இருந்துக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமாக வெள்ளிக்கிழமையாக பார்த்து கனகதாரா சோஸ்திரத்தை வந்து பாராயணம் செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் கண்டிப்பாக செய்யுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க காத்துட்ருக்கு. மகர ராசினியர்களுக்கு கடந்த காலங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில செப்டம்பர் மாதம் சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்க போகுது. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.